Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமாகிய pj அவர்கள். சார், இப்ப bihar அப்படிங்கிறது முஸ்லீம்கள் கணிசமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இன்னும் சொல்லப்போனா ஒரு சோசியல் ஜஸ்டிஸ் இருக்கக்கூடிய மாநிலம். வட இந்தியாவாக இருந்தாலுமே ஒரு தமிழ்நாட்டினுடைய backward class reservation, B C reservation, இடஒதுக்கீடு இந்த பேர் பெற்ற ஒரு மாநிலம். ஜெயபிரகாஷ் நாராயணனாக இருக்கட்டும், கபூரி தாக்கூர் அவர்களாக இருக்கட்டும், லாலு பிரசாத் யாதவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஒரு பேக்வர்டு கிளாஸ் உணர்வுடையவர்கள். இந்துத்துவ எதிர்ப்பு, அத்வானி எதிர்ப்பு, ரத யாத்திரை உள்ள வரக்கூடாதுன்னு மிகப்பெரிய ஒரு வர வரலாறு. இந்துத்துவ எதிர்ப்புக்கும் ரொம்ப பேர் போன மாநிலம் தான் bihar. இருந்தாலும் இப்போ அங்கே பாஜக இந்துத்துவ அமைப்புகள் வேற மாதிரி கால் ஊன்றி இருக்கிறார்கள். இந்த நிலையில் அங்க தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல் பாஜகவுக்கு சார்பா இருக்குமா, இல்ல ராகுலுடைய அந்த வாக்கு திருட்டு பிரச்சாரம் எடுபடுமா? tejasvi yadav முதலமைச்சராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா? எப்படி பாக்குறீங்க bihar தேர்தல் எப்படி வர வாய்ப்பு இருக்கு? கள நிலவரம் என்ன?
Bihar தேர்தலை பொறுத்த வரைக்கும் சென்ற தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்சிக்கு வந்த இந்த bjp கூட்டணிக்கும் எதிர்கட்சியில் இருந்த congress ஆர்ஜேடி கூட்டணிக்கு மத்தியில் உள்ள ஓட்டு வித்தியாசம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் முப்பத்தேழு புள்ளி இருபத்தாறு nda கூட்டணி, முப்பத்தேழு புள்ளி இருபத்தி மூணு வந்து இந்த கூட்டணி. அதாவது நூ ரெண்டு பேரும் முப்பத்தேழு சதவீதம் தான்.
ஏப்பா
சின்ன ஒரு வித்தியாசம்லாம் வித்தியாசத்துல தான் அந்த ஆட்சியை பிடிச்சாங்க. ஓட்டுடைய கணக்கு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் முப்பத்தேழு புள்ளி இருபத்தி ஆறு, இவங்க முப்பத்தி ஏழு புள்ளி இருபத்தி மூணு.
ம் ம்
அப்போ அந்த அளவு வித்தியாசத்தில் தான் இவங்க வா வா வாங்கின வாக்கு மொத்த மொத்த ஓட்டில் முப்பத்தி ஏழு புள்ளி இருபத்தி மூணு congress கூட்டணி வாங்குறாங்க, ஆர்ஜேடி கூட்டணி.
ம்
nda கூட்டணி வாங்குறது வந்து முப்பத்தி ஏழு புள்ளி இருபத்தாறு தான் வாங்குறாங்க. அப்போ ரெண்டு பேருக்கு மத்தியில் உள்ள வேறுபாடுகள் அந்த அந்த வாக்கு சதவீதம் எடுத்து பார்த்தாலும் ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதே மாதிரி சீட் எடுத்துக்கிட்டாலும் மொத்தம் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாட்டை விட ஒரு ஒம்பது கூட. தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தானே, முப்பத்தி நாலு, அங்கே வந்து நாற்பத்தி மூணு சீட்டுகள் அங்கே இருக்குது.
ம் ம்
இரநூத்தி நாற்பத்தி மூணில் bjp கூட்டணி வந்து நூற்றி இருபத்தஞ்சில் ஜெயிக்கிறாங்க, congress கூட்டணி நூற்றி பத்தில் ஜெயிக்கிறாங்க. சீட்டில் எடுத்துக்கிட்டோம்னா பதினஞ்சு வித்தியாசம். ஓட்டு சதவீதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு சதவீதம் கூட இல்லை, க அரை சதவீதம் கூட இல்லை, கா சதவீதம் அளவு தான் வித்தியாசம் இருக்குது ரெண்டு ரெண்டு கூட்டணிக்கு மத்தியில். ஆனால் எத்தனை சீட்டில் ஜெயிச்சாங்கன்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் bjp கூட்டணி நூற்றி இருபத்தஞ்சு சீட்டில் ஜெயிக்கிறாங்க, congress ஆர்ஜேடி வந்து நூற்றி பத்தில் ஜெயிக்கிறாங்க. பதினஞ்சு சீட்டு வித்தியாசத்தில் இருக்கிறது. இந்த வகையில் தான் அதை அந்த பத்து சீட்டுங்கிறது ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் தான் இந்த மாதிரி இருக்கிறது. இப்படி இருக்கிற நேரத்தில் வந்து இப்போ போட்டியிடும்போது அன்னைக்கு இருந்த மாதிரி இருப்பதை விட கடும் அதிருப்தி வந்து bjp மேலே இருக்குது. பொதுவாக ஆட்சியில் இருக்கிறவங்க மேலே ஒரு அதிருப்தி எப்பவுமே இருக்கும். யார் ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இருப்பவர்களுக்கு எதிரான ஒரு கருத்து வந்து அதிகரிச்சிருக்கு எப்பவுமே. ஆட்சியில் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு விட ஆட்சியில் இருப்பவர்கள் தான் அதிக அதிருப்தியை சம்பாதிப்பாங்க. இப்போ இது வரைக்கும் அவங்க ஆட்சியில் இருந்ததுனால அது எந்த விதமான அதிருப்தியும் இல்லாமல் எவனாலும் ஆட்சி பண்ண முடியாது. அவங்க ஆட்சி முறையில் அதிருப்தி அடைந்த ஓட்டு வந்து ஒரு சதவீதத்துக்கு மாறினாலே அவங்க ரிசல்ட் வேறையா போயிடும். ஒரு சதவீதம் ஓட்டு மாறி விழுந்துட்டாலேயே நூற்றுக்கு ஒருத்தன் மாறி விழுந்தா கூட ஆட்சி மாற்றம் இங்கிட்டு வந்துடும் எல்லாமே. அவ்வளவுக்கு உள்ள விஷயம் இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இப்போ மொத்தம் வந்து bihar இல் வந்து மக்கள் தொகை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்தே முக்கால் கோடி பேர் ஜனத்தொகை. பத்து புள்ளி நாற்பதுங்கிறாங்க, பத்தே முக்கான்னு வச்சுக்கிறோம். பத்தே முக்கால் கோடி பேர் தான் அங்கே உள்ள மக்கள் தொகை இருக்கிறாங்க. அதில் முஸ்லீம்கள் மாத்திரமே ஒன்னே முக்கால் கோடி பேர் இருக்கிறாங்க. அதாவது பதினேழு சதவீதம் முஸ்லீம்கள் வந்து மொத்த வாக்கில் வந்து பதினேழு சதவீதம் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி வந்து யாதவர்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக கணக்கு எடுக்கப்படாட்டா கூட சமூக அமைப்புகள் மூலமாக எடுக்கப்பட்ட கணக்கு பிரகாரம் பதினாலுலேருந்து பதினஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க. அவங்க முஸ்லீம்கள் ஒரு பதினேழு, இவங்க ஒரு பதினாலுனால என்ன ஆச்சு, முப்பத்தி ஒரு சதவீதம் ஆயிடுச்சு. அப்போ அது போக தலித்துகள் ஒரு பதினஞ்சு இருக்கிறாங்க. அப்போ நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வந்துடுது. இவங்க இவங்கெல்லாம் ஒரு சாலிடாக ஓட்டு போட்டால் வேற ஜாதி ஓட்டே வேணாம், முஸ்லீமும் தலித்து யாதவர் மாத்திரம் ஓட்டு போட்டாலேயே ஏற்கனவே முப்பத்தி ஏழு தான் வாங்கியிருந்தாங்க congress கூட்டணி. இவங்க வந்து எல்லாருமே இந்த சாலிடாக ஓட்டு போட்டாங்கன்னு சொன்னால் இப்போ நாற்பத்தி ரெண்டு வாங்கிட முடியுது. முப்பத்தேழு வாங்கி அவங்க ஆட்சிக்கு வர, முப்பத்தேழு இருபத்தாறு வாங்கி தான் bjp ஆட்சிக்கு வந்திருக்கிறான். இவங்க முப்பத்தி எட்டு வாங்கினாலும் ஆட்சிக்கு வந்துடலாம். ஆனால் இப்போ கண கணக்கு பிரகாரம் முஸ்லீம் ஓட்டு அப்படியே சாலிடாக கிடைச்சி, யாதவர் ஓட்டு அப்படியே சாலிடாக கிடைச்சி, தலித்துகள் ஓட்டும் அப்படி சாலிடாக கிடைக்கும் என்று சொன்னால் அவங்க ஒரு பதினேழு, இவன் ஒரு பதினாலு, தலித்து ஒரு பதினஞ்சு. அப்போ என்ன ஆச்சுன்னா நாற்பத்தி ஏழு சதவீதம் ஆயிடுச்சு. நாற்பத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் வந்தால் கண்டிப்பாக ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது போக அங்கே உள்ள ச எண்பதுலேருந்து தொண்ணூறு தொகுதிகள் வந்து இருபது சதவீதம் முஸ்லீம் இருக்கிறாங்க. எண்பதுலேருந்து தொண்ணூறு தொகுதிகள் வரைக்கும் இவ மொத்த வாக்காளர்களில் இருபது சதவீதம் முஸ்லீம் இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து முப்பது சதவீதத்துக்கு மேலே நாற்பத்தேழு தொகுதியில் இருக்கிறாங்க. நாற்பத்தேழு தொகுதியில் முஸ்லீம் முப்பது பர்சன்ட் இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒரு இருபது தொகுதியில் ஐம்பதுக்கு மேலே இருக்காங்க, மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க.
ஏப்பா ஆ ஆ
மொத்தம் உள்ள bihar இல் உள்ள இருபது தொகுதிகளில் முஸ்லீம்கள் வந்து மெஜாரிட்டியாக இருக்கு, பாதிக்கு மேலே இருக்கிறாங்க.
ம் ம்
பாதிக்கு மேலேன்னா அவங்க அவங்க மட்டும் ஓட்டு போட்டாலும் ஜெயிச்சிடலாம்.
ம் ம் இப்ப இல்ல இந்திய இல்ல இல்ல இந்தியாவில் அதிகமாக முஸ்லிம்கள் இருக்கிற மாநிலம் மேற்கு வங்கமா bihar ஆ?
ம் இந்தியாவில் அதிக மாநிலம்ங்கிற எடுத்துக்கிட்டீங்கன்னா அசாம் வருவாங்க.
அஸ்ஸாம்ல தான் அதிகமான முஸ்லீம்கள்.
அஸ்ஸாமா? ஆ, ஆ.
அந்த அந்த மாநில மக்கள் தொகையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அஸ்ஸாம் அதிகம் வருவாங்க. மேற்கு வங்கத்தில் அவ்வளோ ஜாஸ்தி வரமாட்டாங்க.
ம்.
bihar ஊபி வருவாங்க. ஊபி தான் இருபது, அவங்கள பத்து கோடிக்கு மேலே இருப்பாங்களே ஊபியில். அப்போ ஊபியில் வந்து முஸ்லீம்கள் நிறைய இருக்கிறாங்க.
ம், ம்.
அப்போ bihar இல் வந்து இவங்க வந்து ஐம்பது சதவீதம்லாம் இருக்கிறாங்க சில தொகுதிகள், இருபது தொகுதிகளில். அப்படி இருக்கும் பொழுது இந்த இருபது தொகுதிகளை இலக்கு வச்சு தான் ஓவைசி போட்டிக்கிட்டார்.
ம், ம்.
அதை இருபது தொகுதியில வந்து முஸ்லீம் பாதிக்கு மேலே இருக்கிறாங்க, நம்ம போட்டிட்டோம் என்று சொன்னால் நம்ம எப்படியும் ஜெயிச்சிடலாம்னு சொல்லி அவர் போட்டிட்டு ஒரு அஞ்சு பத்தொம்போது தொகுதியில தான் போட்டிட்டாங்க அவங்க.
ம். ம், ம்.
எந்த பத்தொம்போது?
ம், ம்.
ஃபிஃப்டிக்கு மேலே உள்ள பத்தொம்போது, அந்த ஃபிஃப்டி மக்கள் தொகைக்கு மேலே இருக்கிற தொகுதி இருக்குல்ல, அந்த இருபது தொகுதியை தேர்ந்தெடுத்து அதில் வந்து இவங்க பத்தொம்போது தொகுதியில் போட்டிட்டு அஞ்சில் ஜெயிச்சாங்க.
ம், ம். ம். ம்.
அஞ்சு தொகுதியில் அவங்களுக்கு இதை ஏற்படுத்த முடிஞ்சு.
ம், ம், ம்.
எல்லா பகுதியிலையும் அவங்களுக்கு எந்த ஆதரவும் கிடையாது.
ம்.
அவங்க தேர்ந்தெடுத்து போட்டிட்டது பத்தொம்போது தான். இந்த பத்து இருபதே இல்லைன்னு கழிச்சா கூட இவர் இவரால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது.
ம், ம். ம்.
இருபது தொகுதியில போட்டிட்டு அஞ்சுல தான் அவருக்கு ஜெயிக்க முடியுது, மீதி பதினாலுல அவங்க தோத்துடுறாங்க.
ம், ம்.
அப்போ ச ஓஐசிக்கு வந்து அந்த எங்க அந்த இருபது தொகுதி எப்படிப்பட்ட தொகுதின்னு கேட்டால் ஐம்பதுக்கு மேலே உள்ள தொகுதி, மொத்த வாக்காளர்கள்ல பாதிக்கு மேல முஸ்லீம் இருக்கிறாங்கன்னு தேர்ந்தெடுத்து அதுல போட்டிட்டாங்க.
இஸ்லாமியர்கள். ம், ம்.
ஆனா போட்டியிட்ட பிறகு கூட என்னுடைய கணிப்பு பிரகாரம் அந்த மக்கள்கிட்ட ஒரு மாற்றம் வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம பிரிச்சு போடாம இருந்தோம் என்று சொன்னால் அஞ்சுல இவர் ஜெயிச்சார்ல, அந்த அஞ்சு அங்கிட்டு சேர்ந்துருக்கும்ல. நூத்தி பத்து ஜெயிச்சவங்க நூத்தி பதினஞ்சா போயிருப்பாங்க.
ம், ம்.
இன்னொரு இருபது தொகுதிகளில் bjp ஜெயிப்பதற்கு இவர் பிரிச்சது காரணமா இருந்திருக்கு.
ம், ம்.
இந்த முஸ்லீம்கள் அதிகமா உள்ள தொகுதியில வந்து அந்த இருபது தொகுதியில அந்த இருபது தொகுதியில அஞ்சுல ஜெயிச்சுட்டாங்க.
எத்தனை தொகுதியில? எத்தனை தொகுதி? இருபது தொகுதி. ஆ.
மீதி உள்ள பதினஞ்சுல பத்தொன்பது தொகுதியில போட்டிடுறாரு.
ஆ, ஆ.
பத்தொன்பது தொகுதியில அஞ்சு தொகுதியில இவங்க வெற்றி பெற்றாங்க, அதை விட்டுருங்க.
ம்.
இந்த இவங்க போட்டி இல்லைன்னா congress தான் ஜெயிச்சிருப்பாங்க.
ம்.
அப்ப இந்த நூத்தி பத்து சீட்டு ஏற்கனவே வாங்கினாங்கல்ல, அதுல இந்த அஞ்சையும் சேர்ந்து செஞ்சோம்னா நூத்தி பதினஞ்சு ஆயிக்கிறோம்.
ம், ம். ம், ம்.
நூத்தி பதினஞ்சு வந்து அவங்க நூத்தி இருபத்தஞ்சு தான் அவங்களுக்கு வந்தது.
ம், ம்.
நூத்தி பதினஞ்சு வந்தாலே ஆட்சிக்கு நெருக்கம் ஆயிட்டாங்க.
ம்.
அதுக்கு அடுத்தது வந்து மீதி உள்ள பதினஞ்சு தொகுதி இருக்குல்ல அதிகமா உள்ள அந்த தொகுதிகள்ல எல்லாம் ஓட்டை இவர் பிரிச்சார்.
ம், ம். ம், ம்.
இவர் பிரிச்சதுனால congress ஜெயிக்கிறதுக்கு பதிலாக bjp ஜெயிச்சாங்க.
ம், ம்.
முஸ்லீம் ஓட்டு ரெண்டா பிரிஞ்சுன்னா ஐம்பது ஓட்டு இருந்தா கூட ஐம்பதுல வந்து இருபதை பிரிச்சுட்டாருன்னு
ம். அதான், அதான். இல்ல, அந்த ப அந்த பதினாலு தொகுதியிலையும் bjp ஜெயிச்சிட்டாங்களா? இவர் நின்ன பதினாலு தொகுதியிலையும்
பதினாறுல வந்து அதிகமா ஜெயிச்சிருக்கிறாங்க. கரெக்டா துல்லியமான கணக்கு இல்ல, அதுல அதிகமா ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஜெயிச்சிட்டாங்க. சரி, சரி, சரி. ஆ.
அதுல ஒரு அதுல ஒரு பத்தை ஜெயிச்சாங்கன்னு வைங்க, அந்த பத்துங்கிட்டு மாறி விழுந்தா நூத்தி இருபத்தஞ்சு இவங்களுக்கு வந்துரும்.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
இப்ப அப்ப இந்த ஏற்கனவே உள்ள கணக்கு பிரகாரம் இவர் ஓய்சி வந்து பிரிச்ச காரணத்தினால தான் அந்த ஆட்சி மாற்றமே வந்தது bjp.
ம், ம், ம். ஆ. ம், ம்.
இந்த இருபது தொகுதிகள் மாத்திரம் கை கொடுத்துருச்சுன்னு சொன்னா அவங்க வந்துருவாங்க.
ம், ம், ம்.
ஆனா இப்ப வந்து அந்த மக்கள் என்ன உணர்வாங்கன்னு கேட்டா, நம்ம இந்த வாக்கு போட்ட காரணத்தினால தான் bjp வந்துட்டான், அஞ்சு வருஷம் உட்கார்ந்து இவ்வளவு அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறான், நம்ம இவ்வளவு கொடுமையை அனுபவிக்கிறது காரணமே இவருக்கு ஓட்டு போட்டதுனால தான் உணர்வாங்கல்ல.
ம். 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 ம்.
ஓட்டு போட்ட மக்கள் சிந்திப்பாங்க, நம்ம வந்து இந்த தேவையில்லாம இவருக்கு ஓட்டு போட்டதன் மூலமாக அந்த இடங்கள் எல்லாம் bjpக்கு ஒரு சாதகமாகி போச்சு, bjpக்கு சாதகமா போகாம இருந்திருந்துச்சுன்னா ஆட்சி மாற்றமே வந்திருக்காதுன்னு அவங்க நினைப்பாங்கல்ல, நிறைய பேர் நினைப்பாங்க.
ம், ம். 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 ம்.
அந்த ஒரு மாற்றத்தினாலையும் ஒன்று இருக்கிறது.
ம், ம்.
அது போக அரசாங்கத்தின் மேல் அதிருப்தியினாலையும் வரும். கருத்து கணிப்புகள்லாம் அதை தான் சொல்லுது.
ம்.
கருத்து கணிப்புகள்லாம் ஆர்ஜேடி congress தான் வருதுங்கிறத சொல்றாங்க. ஆனாலும் ஒரு விஷயம் அதில் என்ன இருக்குன்னு கேட்டால், இவங்க வந்து சில திருட்டு வேலை பார்ப்பாங்க. கணக்கு பிரகாரம் கருத்து கணிப்பு பிரகாரம் congress தான் முன்னிலையில் இருக்கிறது. அந்த கருத்து கணிப்பு நம்ம அரசாங்கத்து மேல ஒரு அதிருப்தி வரும்ல, அந்த கணக்கு பிரகாரமும் இவங்களுக்கு சாதகமாக சின்ன வித்தியாசம் தான் இருக்குது ரெண்டு பேருக்கு மத்தியில்.
ம்.
போன தேர்தலுக்கு இந்த தேர்தலுக்கு மத்தியில் சின்ன வித்தியாசம் தான் இருக்கிறது, அரை சதவீதம் கூட இல்லை.
ம், ம்.
அந்த வித்தியாசம் இருக்கிறதுனால ஒரு நூற்றுக்கு ரெண்டு பேர் மாறினாலே எங்கேயோ போயிடுவாங்க, மெஜாரிட்டி ஆயிடுவாங்க.
ம், ம்.
அந்த ஒரு சாதகம் congress ஆர்ஜேடி கூட்டணி இருக்கிறது.
ம். ம், ம்.
அது போக அந்த ஓட்டு திருட்டுங்கிற ஒரு அஜெண்டா கையில் எடுத்தார்ல ராஜீவ் ராகுல், எடுத்து அவர் செஞ்ச பிரச்சாரத்துக்கு லட்சக்கணக்கில் மக்கள் வர்றாங்க.
ம், ம். ம், ம். ம், ம். ராகுல், ராகுல். ஆ.
அவர் அங்கே bihar ல தான் அந்த இஷ்யூவை கொண்டு போறாரு, மக்கள் இஷ்யூ ஆக்குறாரு.
ம், ம்.
அவர் மக்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ண அந்த கூட்டத்தை பார்த்தோம்னு சொன்னா ஒட்டுமொத்த மக்களே bjpக்கு எதிராக திரண்டு எழுந்திருக்கிறாங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அதனாலே ஒரு செல்வாக்கு கூடி கூடி இருக்கிறது.
ம்.
போன தேர்தலை விட அதிக ஒரு நல்ல மக்கள் இஷ்யூ எடுத்து நல்லா பேசுறாரு, நமக்காக பேசுறாரு அப்படிலாம் இருக்கிறதுனால ஜெயிப்பதற்கு உறுதியான வாய்ப்பு இருந்தும் கூட அதை வந்து இந்த தேர்தலில் சில திருட்டு வேலைகள் பண்ணி ஜெயிச்சிடலாம் நினைக்கிறாங்க.
ம். ம்.
அதனால தான் அந்த தேர்தல் சீர்திருத்தம்ங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க தேர்தல் கமிஷன் மூலமா கொண்டு வந்து. முஸ்லீம் யாதவர் தானே வாக்களிப்பான், அவங்களை இல்லாம ஆக்கி விடு, பல லட்சம் வா வாக்குகளை இல்லாம ஆக்கி விட்டோம்னு சொன்னா அவனை ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேரை ஒரு நேரத்தில் இல்லாம ஆக்கினாங்க, அறுபத்தஞ்சு வாக்காளர் இல்லைன்னாங்க.
ம், ம். ம், ம்.
அதனுடைய முறைகள்லாம் கண்டுபிடிச்ச பிறகு அது நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கடைசியில் வந்து அவங்க ஆதார் கார்டை காட்டி சேர்த்துக்கிடலாம்னு சொல்லி பணிஞ்சு வந்தாங்க. வந்தாலும் அது சம்பந்தமான வழக்கு நிலுவையில் இருந்துகிட்டு இருக்கும்போது தேர்தல் அறிவிக்கிறாங்க.
ம், ம்.
அதை வந்து கோர்ட் வந்து எஸ் நோன்னு ஏதாவது சொல்லணும்ல, சொல்லுவதற்கு முன்னாடியே ஒரு சம்பந்தமா அந்த தே வாக்காளர் விஷயம்தான் பஞ்சாயத்தா இருக்குது. தேர்தலுக்கு மஸ்ட் வேற விஷயத்துக்காக தேர்தல் தள்ளி போட தேவையில்லை.
ம், ம்.
வாக்களிக்கிறது யாருங்கிறது பஞ்சாயத்தா இருந்தா பஞ்சாயத்து அதானே.
ம்.
இப்ப வாக்காளர் ஒழுங்கா இருக்கிறாங்களா இல்லையான்னு பஞ்சாயத்து வந்துருச்சுன்னா தேர்தல் அவங்க அறிவிக்கலாமா? அதுக்கு ஒரு தீர்வு கண்டுட்டு தான் அறிவிக்கணும். அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருக்கிறது, நிறைய வாக்காளர்களை கள்ளத்தனமாக சேர்த்துருக்கிறாங்க. நிறைய ஒரு ஒரு அட்ரஸில் ஐநூறு பேர், ஒரு அட்ரஸில் ரெண்டாயிரம் பேர், ஒரு அட்ரஸில் ஏழாயிரம் பேர் இப்படிலாம் சேர்த்துருக்குறாங்கன்னு சொல்லி ஆஹ் இதெல்லாம் சொன்னவன அறுபத்தஞ்சு லட்சம் பேரை காலி பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா.
அப்ப இஷ்டத்துக்கு சேர்க்கிறான், இஷ்டத்துக்கு செய்யறான், சிசிடிவி கேமரா தரமாட்டேங்கிறான்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கோர்ட்ல விசாரணையில இருந்து கொண்டு இருக்கும்போது அது முடிஞ்ச ஒன்று தான் இவங்க அறிவிக்கணும். தார்மீக முறை பிரகாரம் தன்னாட்சி பெற்ற அமைப்புங்கிற காரணத்தினால் அறிவிச்சுட்டாங்க. கோர்ட்டும் அதுல வந்து தலையிட முடியாது. ஆனாலும் தார்மீக அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா இவங்க அறிவிச்சு எப்படி சரியாகும்? நான் ஒரு ஒரு கோடி பேர் என்னை காலி பண்ணிட்டாங்கன்னு நான் நின்றுகிட்டு இருக்கிறேன், நீ போன வெளியே போ, நான் தேர்தல் நடத்துவேன்னு என்ன அர்த்தம்? ஒரு கோடி பேரை சேர்த்துட்டாங்கன்னு நான் போ நான் புலம்பிக்கிட்டு இருக்கிறேன், சேர்த்தா சேர்த்துட்டு போனேன் அப்படி நடத்தின என்ன அர்த்தம்? மக்களுக்கு உரிமைக்கு உணர்வுக்கு எந்த மதிப்பும் கொடுக்கல. அப்போ தேர்தலில் இது முடிவெடுக்க கோர்ட்டில் இது கேஸாக இருக்கும் நிலையில தேர்தல் அறிவிக்கிறாங்க. அப்போ இது வந்து அந்த அந்த பிரச்சனையோடவே நடத்த பார்க்குறாங்க.
ம்.
அந்த கள்ள ஓட்டை வச்சே தேர்தல் நடத்தி முடிச்சிடணும், நீக்கப்பட்ட வாக்காளர் நீக்கினதாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தேர்தல் நடத்தினார்களே ஆனால் அதை அது வந்து உங்களுக்கு சாதகமாக வா வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் நிறைய ஊர்களில் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கூட கூட சேர்த்து வச்சிருக்கிறாங்க.
ம்.
அவன் போய் ஓட்டு போட்டானாலே அது ஒரு பத்து சதவீதம் தான் போதுமே.
ம்.
பத்து சதவீதம் வாக்காளர்கள் இவங்க சேர்த்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த இருக்கிற அதிருப்தியை அது குறைச்சிரும், பேலன்ஸ் பண்ணிரும், மாத்திரும். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் என்ன செய்யறாங்கன்னா தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த ஓட்டு திருட்டுக்கு தீர்வு காணாத காரணத்தினால அவங்க ஜெயிச்சிடலான்னு ஒரு கணக்கு பண்ணி தேர்தல் கமிஷனை வச்சு யூஸ் பண்றாங்க.
ம்.
ஆனா ஆனாலும் இப்போ விழிப்போடு இருக்கிறாங்க. congress பூத் கமிட்டிலாம் அந்த திருட்டு ஓட்டுலாம் வந்து போட முடியாத அளவுக்கு அதுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து அந்த ஒரு ஒரு அட்ரஸ்லேருந்து வர்றான்னு வைங்களேன், ஒரு அட்ரஸ்ல போட்டு என்னடான்னு கேட்டு என்ன செய்யறது, அவனை வாக்களிக்க விடாமல் பிரச்சனை ஆக்குவாங்க. பூத்தில் வாக்களிக்க வரும் பொழுது என்னடா உனக்கு அதே அட்ரஸ் உனக்கு அதே அட்ரஸ்னா என்னடான்னு சொல்லி நாங்கள் இதை அப்ஜெக்ஷன் பண்ணுறோம்னு ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அந்த தேர்தல் அதிகாரி அந்த அந்த வாக்களிக்க விடாமல் மறுக்கக்கூடிய நிலையை உண்டாக்கலாம். அது போக வந்து அந்த சிசிடிவி விஷயத்துலையும் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சிசிடிவி மூணு மூணு நாளைக்குள்ளே தருவோம், நாலு நாளைக்குள்ளே தருவோங்கிறாங்க. சிசிடிவி எதுக்குன்னு கேட்டால் வாக்களிக்கிற மக்களை வாசலில் வச்சு கேமராவில் எடுப்பாங்க. அந்த விஷயங்களை வந்து பத்து நிமிஷத்தில் வந்து பத்தாயிரம் ஓட்டு போடுற மாதிரி பதிவு காட்டி விட்ருவாங்க. கடைசி நேரத்து வேலைகள் ஒன்று நடக்கிறது.
ம். ம்.
இந்த வேலைகள் செஞ்சார்களேயானால் bjp ஜெயிக்க முடியும். இந்த வேலைகளை செய்வாங்க, செய்ய முயற்சி பண்ணுறாங்க.
ம்.
இவங்க எதிர்கட்சிகள் கண்குத்தி பாம்பாக பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அதையும் தாண்டி ஒரு பத்து பதினஞ்சு சதவீதத்தை தான் இவங்களை தடுக்க முடியுதே தவிர அதையும் தாண்டி எல்லா விதமான திருட்டு வேலைகளையும் தேர்தல் கமிஷன் செய்கிறது. அதன் காரணமாக மாற்றம் வந்தாலே தவிர இயல்பாக தேர்தல் நடக்கும் என்று சொன்னால் bjp அதில் பாதாளத்துக்கு போயிடும். அதுபோக கூட்டணிக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பு கிடையாது. nithish kumar உக்கு அவங்களுக்கு இப்போ சமமாக பிரிக்கிறாங்க பாருங்க. ஒண்ணுமில்லாத கட்சி bjp bihar ல அன்னைக்கு
ம். ம்.
ஆமா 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 ஆமா.
nithish kumar உக்கு அவங்களுக்கு பாதி பாதி அவன் அவன் வந்து இயற்கையாக பொருந்தாத கூட்டணியா போயிரும்ல.
நம்மளை டம்மி பண்றாங்க, பலத்தை குறைக்கிறாங்கன்னு நினைக்கும் பொழுது bjp போட்டியிடுற தொகுதியில் ஆர்வமா வேலை செய்ய மாட்டான்.
ஆமா, ஆமா.
முந்தி இருந்த மாதிரியான ஒரு இணக்கம் கூட்டணிக்குள்ள இருக்காது.
ம், ம்.
அதே மாதிரி அந்த பஸ்வானுடைய மகன் என்ன செய்யறாருன்னா, அவரு சீட்டு பேரத்தில் இன்னும் பிரச்சனையாக்கிட்டு இருக்கிறார்.
ம்.
வேட்பாளர் அறிவிப்பதிலேயே ஒரு ரெண்டு பேர் அறிவிச்சிருக்கிறாங்க சில தொகுதிகளுக்கு. அவங்க தொகுதி பங்கீடு ஆகாமையே bjp அறிவித்த தொகுதிக்கே nithish kumar வேட்பாளர் அறிவிக்கிறான்.
ம்.
அந்த பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கிறது.
ம், ம்.
அந்த பிரச்சனைகள் இருக்கிற ஒரு நேரத்துல வந்து அந்த தொகுதி யார் யாருக்கு என்னங்கிறதெல்லாம் பினிஷ் ஆகிற விஷயத்துல சண்டை ஏற்பட்டு பிரிந்து விட்டார்கள்னு சொன்னா இன்னும் அதில் பலத்துக்கு போயிடும்.
<laughs> ஆ, ஆ. ஆ. ம்.
இதெல்லாம் பேசி கீசி ஒழுங்கான முறையில் அதை வந்து விட்டால் இருக்கிற கள நிலவரத்தின் பிரகாரம் bjp வந்து bjp கூட்டணி நூறுக்கு கீழே தான் வருவாங்க.
ம். ம்.
நூறு சீட்டுக்கு மேலே வரவே முடியும், கூட்டணியை சேர்த்து வர முடியாது.
ம், ம்.
ஆனால் அந்த திருட்டு வேலை பண்ணாங்கன்னு சொன்னால் சின்ன மெஜாரிட்டியில் ஆட்சி வர்ற மாதிரி காப்பாத்துறதுக்கு வேலையை செய்வாங்க தேர்தல் முடிவு அறிவிக்கிறதுல.
ம், ம், ம். ம்.
அதனால முஸ்லீம் ஓட்டு வந்து
ம். இப்ப த த ஆ.
முஸ்லீம் ஓட்டு வந்து இப்போ ஓவைசிக்கு ஜாஸ்தியாக பிரிக்க இயலாது.
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
ஏன்னா ஒருக்கா பட்டுட்டதுனால அதை விளைவு விளங்கிட்டாங்க.
ம்.
நம்ம ஆர்வத்தில் ஓட்டை போட்டோம், ஓட்டை போட்டதுனால அவன் ஆட்சிக்கு வந்துட்டான், இவருக்கு போடுறது வேஸ்ட்டு, இவருக்கு போடுறது பயனற்ற சமுதாய நன்மைக்கு அது பயன் தரலன்னு விளங்கி கொண்டு மாற்றி போட்டாங்கனால முடிஞ்சு வச்சுக்காத.
ம். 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 ம்.
அந்த ஓட்டு திரும்பினாலே போதும், வெற்றி வந்துடும். அது போக நிறைய இவருக்கு ஆதரவு பெருகி இருக்கிறது ராகுலுக்கு.
ம். ம். இப்ப அங்க வந்து பதினைந்து விழுக்காடு ஒடுக்கப்பட்ட ஒரு தலித் மக்கள் வாக்குகள் இருக்கு.
ஆமா,
சிராக் பஸ்வான், ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் கூட்டணி bjpயோட இருக்கு. தலித்துகள் வாக்குகள் rahul gandhiக்கு வருமா, modiக்கு வருமா?
அதாவதுங்க ராம்விலாஸ் பஸ்வானுடைய அந்த சிராக் பஸ்வான் அவர் அவரை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் தலித்துக்காக போராடின ஒரு போராளி ராம்விலாஸ் பஸ்வான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனாலும் எப்போ இவங்க bjp எதிர்ப்புலே வளர்ந்த ஒரு ஒரு சமுதாயத்தை bjpக்கு பல்லக்கு தூக்குற ஒரு சமுதாயமாக இவங்க மாத்துனாங்களோ அப்போ தலித்து மக்கள் கைவிட்டு போயிட்டாங்க.
ம்.
இந்த கிருஷ்ணசாமிக்கு பின்னாடி எவ்வளோ தலித்து மக்கள் ஒரு காலத்தில் இருந்தாங்க, பெரிய மாநாடுலாம் நடத்தினாரு.
ம்.
இன்னைக்கு யாராச்சும் பின்னாடி இருக்கிறாங்களா அவர் பின்னாடி?
ம்.
இல்லை. திருமாவுக்கு பின்னாடி இந்த சமுதாயம் இருக்கிறாங்க, அது கிருஷ்ணசாமிக்கு பின்னாடி அந்த சமுதாயம் இல்லை.
ம். ம்.
அப்போ ஏன் இல்லைன்னு கேட்டால் மாயாவதிக்கு பின்னாடி இல்லை, ஊபியில் ஏன் இது இரு ஒரு கட்டத்தில் இருப்பாங்க.
ம்.
இவங்க எப்போ அடகு வைக்க ஆரம்பிச்சிடுறாங்களோ, bjpயோட போய் சேர்ந்துடுறாங்களோ, அந்த bjp வந்து நம்மளை படிக்கக்கூடாதுன்னு சொன்ன ஒரு கட்சி, நம்மளுக்கு இடஒதுக்கீட்டை மறுக்கிற கட்சிங்கிறது ஆளை பதிஞ்சிருக்கு தலித்து மக்களுக்கு. அவங்களோட நீ பத்து சீட்டுக்காக போய் சேர்ந்தேன்னு சொன்னா நான் எதுக்கு உனக்கு போடணும் அப்படின்னு சொல்லி பதினஞ்சு சதவீதம் தலித்துகள்ல ஒன்னோ ரெண்டோ சதவீதம் தான் இவங்களுக்கு கிடைக்க முடியும்.
ம். ம்.
பதினஞ்சு சதவீதத்துல சில பேர் இருப்பாங்க, ஆனா எல்லாரும் வெளிப்படைய மாட்டாங்கல்ல.
ம்.
ஆனால் பதினஞ்சு சதவீதத்துல பாதிக்கு பாதி கூட உங்களுக்கு பிரிக்க முடியாது.
ம். ம்.
bjp நீ சேர்ந்ததுக்கு பிறகு நான் எப்படி உன்னை ஆதரிப்பேன் அப்படிங்கிறது தான் தலித்து மக்களுடைய. ஏன்னா bjp இந்த தலித்து மக்களை வந்து முஸ்லீம்கள் மாதிரியே மாட்டு விஷயத்தை நிறைய பேர் கொண்டிருக்கிறாங்க. அதே bihar ல மாடு சாப்பிட்டா மாடு வச்சிருந்தான்னு சொல்லி தோலை உரிச்சு அவங்க
ம். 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 அதான், அதான், அதான்.
ஆமா.
இதெல்லாம் நிறைய தலித்து மக்களுக்கு எதிராக நடந்திருக்கிறது. அதெல்லாம் உங்களுக்கு ஆழமா பதிஞ்சிருக்கிறது. அதனால தலித்து மக்களுடைய ஓட்டை பெறுவதற்கு இந்த பஸ்வானால பஸ்வான் மகன்னால என்ன செய்யாது, முடியாது. அது ஒரு விஷயமாச்சு, அதனால ஒன்றும் முடியாது. அதை நிதிஷை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு பேர் வச்சுட்டாங்க அங்கே, என்னன்னு கேட்டால் அதான் அந்தர் பல்ட்டிக்கு உதாரணம் nithish kumar னு வச்சுட்டாங்க. அவர் நம்பகமான ஒரு ஆள் இல்லை, bjp யோட கூட்டணி வச்சு ஜெயிப்பாரு, அடுத்த நாளே லாலுவோட சேர்ந்து ஆட்சி அமைச்சுக்கிடுவாரு. லாலுவோட கூட்டணி வச்சு ஜெயிப்பாரு, அடுத்த நாள் bjp யோட பேரம் பேசி இங்கே ஆட்சி கத்தி உண்டாக்கிடுவாரு. அப்ப ஆட்சியை செய்வதற்காக வேண்டி அரை மணி நேரத்துல மாறுவார். அரை மணி நேரத்துல மாறுற அளவுக்கு உள்ள ஒரு ஆள், ஒரு நிலையற்ற ஒரு ஆளுங்கிற ஒரு கருத்து அவருக்கு இருக்கிறதுனால அவருக்கு வந்து நிறைய அந்த பின்னடைவு தான் அவருக்கு இருக்கும். அவர் பெருசா வந்து சோபிக்க முடியாது. இந்த தேர்தல் கமிஷன் கள்ளத்தனம் பண்ணாலே தவிர அவங்களால வந்து ஜெயிக்கவே முடியாது. தலித் ஓட்டெல்லாம் அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. தலித்துகள் ரொம்ப முஸ்லீம்கள் மாதிரி தலித்து மக்களும் கடுமையான கோபத்திலையும் அதிருப்திலையும் தான் இருக்கிறாங்க. தலித்துகளுடைய ஆதரவை பெற்ற தலைவர்கள் யாரும் அங்க அந்த பக்கம் இல்லை.
கண்டிப்பா. bihar உடைய தேர்தல் நிலவரத்தை உங்களுடைய அரசியல் ஆசை, விருப்பம், சார்பு நிலையிலிருந்து பார்க்காமல் உண்மையான கள நிலவரத்தில் இஸ்லாமியர்கள், தலித்துகள், பிற்படுத்தப்பட்டவர்கள், அங்க உள்ள ஏற்கனவே இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பு பாரம்பரியம், இதெல்லாம் எப்படி கொண்டு போய் முடியும், எப்படி கொண்டு போய் இது போக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத உள்ளது உள்ளபடியே அந்த எலெக்ஷன் கிரவுண்ட் எப்படி இருக்குங்கிறத மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.